இருக்கிறேன். நெத்திலி கருவாடு போட்டு தான் நான் குழம்பு வைக்க போறேன். இப்போ பாருங்க, நெத்திலி கருவாடு நல்லா மணமா இருக்குது. நல்லா இது சுடுதண்ணியில நம்ம கழுவி ஒரு ரெண்டு மூணு தாட்டி கழுவி எடுத்துக்கணும். இப்போ கருவாட்டு குழம்புக்கு நாலு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, மூணு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு மூடி தேங்காய், புளி நல்லா கொஞ்சம் பெருசாக வெடுக்குன்னு போட்டுக்கணும், ரெண்டு கட்டி பூண்டு. இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிக்கணும். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, ரெண்டு வெந்தயம், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, கருவேப்பிலை, பூண்டு ஒரு கட்டி. கத்திரிக்காயை இந்த மாதிரி அறுத்து போட்டால் நல்லா இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. நெத்திலி கருவாட்டில் தலையெல்லாம் பிச்சு நல்லா நீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சீக்கிரமாக மூணு தாட்டி கழுவுனேன், அதெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம போட்டுக்கலாம் நெத்திலி கருவாடை. மஞ்சத்தூள், அளவான கல்லுப்பு, ஆட்டின மசாலா ஊற்றிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். சுவையான நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. வாங்க, சூப்பராக இருக்கு.